Hello guys, welcome back to Selvii Cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கொஸ்து தான் பார்க்க போகிறோம். கத்திரிக்காய் கருப்பு கொண்டைக்கடலை வச்சு இது வந்து பொங்கலுக்கெலாம் வச்சு சாப்பிட்றப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பாசிப்பருப்பு வேக வச்சுக்கலாம். அரை கிளாஸ் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இது நல்லா 2-3 வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கோங்க. நல்லா குழைவாக வேகட்டும். இப்போ மசாலா பொருள் அரைக்கிறதுக்காக பொருள் வதக்கிக்கணும். அது என்ன என்னன்னு பார்க்கலாம். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் மல்லி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா எண்ணெயிலேயே பொரியட்டும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் வேக வச்சுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா ஆறுனதும் மிக்சியில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க, தண்ணி ஊற்றி. இப்போ கொஸ்து செய்யறது பார்க்கலாம். அதே கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் உளுந்து போட்டு தாளிச்சிக்கிறேன். கடுகு உளுந்து தாளித்ததுக்கப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் 2 வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கிறேன். 2 தக்காளி சேர்த்துருக்கேன். பெருசாக இருந்ததுன்னா ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் மற்ற பொருள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் மசாலா பொருள் சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே பச்சை மிளகா சேர்த்துருக்கோம், அதனால் அதுக்கேற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து 2 கப்பு போல் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கிறேன். இது நல்லா கொதித்து வரட்டும். நல்லா தண்ணி கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயும் கருப்பு கொண்டைக்கடலையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் கத்திரிக்காயும் கொண்டைக்கடலையும் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு வேக வச்சுருங்க. குக்கரில் வைக்கிற மாதிரி இருந்தால் 4 விசில் வச்சுக்கோங்க. இப்போ கொண்டைக்கடலை நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சுருந்தோம்ல பாசிப்பருப்பு, அதை எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். பாசிப்பருப்பை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்தோம்ல மல்லி, அந்த வதக்கி வச்சுருந்தோம்ல, அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சி இதில் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சி மிக்சியில் தண்ணி ஊற்றி அந்த தண்ணியையும் இதில் சேர்த்துக்கிறேன். இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக இறக்க போகிற டைமில் கொஞ்சமாக ஒரு கட்டி வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி தூவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். ரொம்ப நல்லாயிருக்கும் வெண்பொங்கலுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றப்ப. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லிக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் வரணும்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.